தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் அனுகாவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வெங்கோடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை புஞ்சை கலந்த மாதிரி நல்ல ஒரு இடங்க இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது சென்ட் வந்து புஞ்சை இடம் வருதுங்க. இந்த ரெண்டு ஏக்கர் நஞ்சை நிலம் வருது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு. நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, பஸ் ரூட் சைட்டுங்க. இந்த பஸ் ரூட் சைட்டில் ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்ன பன்னெண்டாயிரரூபா வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்டில் வந்து உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் போகுது. இது ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு, முப்பது சென்ட் வந்து புஞ்சை இடம், ரெண்டு ஏக்கர் நஞ்சை நிலம். இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது, வளமான கிணறு இருக்குது. அதனால் தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை பன்னெண்டாயிரம் ரூபாங்க. விலை விவரங்களை ரேட்டை வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனராண்டு தாங்க பேசணும். அருமையான சைட்டு, ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பன்னெண்டாயிரங்க. தரமான சைட்டு. உத்திரமேர்லேருந்து நமக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். இது ஒரு பஸ் ரூட்டு வழித்தடத்தில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு பாருங்கள், நீட்டாக பக்காவாக இருக்குது. ஒரு விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தரமான சைட்டுங்க. இரண்டு போகம் விவசாயம் செய்யலாம். இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் மட்டும்தான் இல்லை, கிணறு மட்டும்தான் இருக்குதுங்க. நம்ம பஸ் ரூட்டு தார் சாலை முகப்பில் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐம்பது அடி வருதுங்க. ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருது. அருமையான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. இதில் ஒரு மைனஸ் மட்டும்தாங்க இருக்குது. நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு எரிமேடை ஒன்று இருக்குதுங்க, அதாங்க மைனஸு. அதனால் வெறும் ஒரு விவசாய விவசாயம் செய்கிறோம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், அந்த எரிமேடை இதுதான். நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஐம்பது அடி தள்ளி தாங்க நிற்குது. ஐம்பது மீட்ரு தள்ளி தான் நிற்குது. ஆனால் பஸ் ரூட்டு சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாங்க. கம்மியான இடங்கள் வந்து க ரேட்டில் கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்குது. பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து ஒரு ஐம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க இது. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு ஓனர் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர் ரெண்டு பேசிக்கலாம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பன்னெண்டாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.